நாம இந்த காணொலியில கம்யூனிசம் பத்தி பேச போறோம். நான் உங்ககிட்ட கம்யூனிசம் குறித்து நல்ல வரையறையையோ அல்லது நல்ல புரிதலையோ சொல்ல போறது இல்லை. கம்யூனிசம் பத்தி புரிஞ்சு கொள்ள நாம இப்போ ஒரு வண்ண பெட்டி வரைய போறோம். நாம இப்போ முதலாளித்துவத்துல இருந்து தொடங்கலாம். முதலாளித்துவம் பத்தி மேலோட்டமா தெரிஞ்சுக்குவோம். ஆராய்ச்சி மாணவர்கள் இத்தகைய பொருள் குறித்த முழு ஆய்வு படிப்பை மேற்கொள்றாங்க. முதலாளித்துவம் அப்படிங்கிறத கேபிட்டலிசம் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லலாம். முதலாளித்துவம் அம்புக்குறியிட்டு சோசியலிசம், கம்யூனிசம் இதிலிருந்து தான் பிரியுது. நாம முதலாளித்துவம் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு பிறகு சோசியலிசத்தோட வளர்ச்சி பற்றி அறிஞ்சிக்கிட்டு கம்யூனிசம் பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம். முதலாளித்துவத்தோட துவக்கத்தில் இருந்து சோசியலிசமும் சோசியலிசத்தின் வழியா கம்யூனிசமும் தோன்றியது. நவீன கம்யூனிச கருத்துக்கள் பேரறிவு படைத்த கார்ல் மார்க்ஸ் மற்றும் விளாடிமிர் லெனின் ஆகியோரால் வரையறுக்கப்பட்டது, இல்லைன்னா கூறப்பட்டது. அவங்க ரெண்டு பேரோட புகைப்படமும் இங்கே இருக்கு. Karl Marx, Vladimir Lenin. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கார்ல் மார்க்ஸ் ஒரு ஜெர்மானிய தத்துவ ஞானி. கார்ல் மார்க்ஸ் ஒரு கம்யூனிச தத்துவ ஞானி. 1800களில் இவர் கம்யூனிசம் குறித்த கருத்துக்களை உருவாக்கி எழுதி வந்தார். விளாடிமிர் லெனின் அப்படிங்கிறவர் போல்சிவிக் புரட்சியை தலைமையேற்று நடத்தினவர். அடிப்படையான சோவியத் ஒன்றியத்தை அவர் தான் உருவாக்குனார். இவர் கார்ல் மார்க்சின் கருத்துக்களை மேலும் வலுவுள்ளதாக மாற்றிய முதல் நபர் யாருன்னா விளாடிமிர் லெனின். ஒவ்வொரு தேசமும் அல்லது ஒவ்வொரு நாடும் கம்யூனிசத்தில் விளாடிமிர் லெனினின் மாதிரியை பின்பற்றுவாங்க. நாம அதை பற்றி ரெண்டாவதா விவாதிக்க போகிறோம். முதல்ல நாம இந்த மூன்று கொள்கைகளுக்கு இடையேயான தத்துவ வேறுபாடுகள் குறித்து இப்போ பேச போகிறோம். கார்ல் மார்க்ஸ் தாமாகவே கம்யூனிசத்தை கண்டார். முதலாளித்துவத்தின் வளர்ச்சியால் ஏற்பட்ட சோசியலிசத்தின் மூலம் கம்யூனிசம் தோன்றியது. முதலாளித்துவத்தில் அவர் கண்ட தனியார் சொத்து, தனியார் நிலம் சரியா இருந்தது. அவை முதலாளித்துவத்தில் முக்கிய காரணியாக இருந்தது. இத்தகைய உலகத்தில் தான் நாம் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நாம் நல்லா பார்த்தோம் அப்படின்னா முதலாளித்துவத்தில் என்ன பிரச்சனை அப்படின்னா தனியார் சொத்து மூலதனமாக ஒருத்தர்கிட்டயே குவியுது. நாம் மூலதனம், நிலம், தொழிற்சாலை, விவசாய இயற்கை வளங்கள் பற்றி பேசுகிறோம். மக்கள் அவற்றை குறித்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நாம் இப்போ சிறிய வரைபடம் ஒன்று வரையலாம். ஒருத்தர்கிட்ட கொஞ்சம் மூலதனம் இருக்கு. அந்த மூலதனம் தொழிற்சாலையாகவோ நிலமாகவோ இருக்கலாம். அதை நாம் மூலதனம் அப்படின்னு எழுதுவோம். மூலதனம் அப்படிங்கிறத இங்கே ஆங்கிலத்தில் நான் உங்களுக்கு கேபிட்டல் அப்படின்னு எழுதியிருக்கேன். இந்த வட்டம் போடுறேன் இல்லையா, அதுதான்.
நாம இதை நிலம்னு சொல்லலாம். ஒருத்தர் சொந்தமாக சிறிய நிலத்தை வச்சுக்கிட்டு தொழிலை தொடங்குவதாக வச்சுக்கிட்டா அவர் எல்லாரையும் விட அதிகமான உரிமை உடையவர் ஆகிறாரு. மற்றவர்களுக்கு சொந்தமாக நிலம் கிடையாது. ஆனா அவங்களுக்கு சொந்தமா நிலம் தேவை. இந்த முதலாளி அனைத்து நிலத்துக்கும் உரிமை உடையவர் ஆகிறாரு. மற்றவர்கள் இவருடைய நிலத்துல வேலை செய்யறாங்க, மற்றவங்களுக்கு இவர் நிலத்துல வேலை கிடைக்குது. கார்ல் மார்க்ஸ் சொல்றது என்னன்னா, இந்த தொழிலாளர்கள்கிட்ட போதிய மூலதனம் இல்ல, இந்த முதலாளி மூலதனம் கொண்டு இருக்கிறாரு. முதலாளி மிக குறைந்த கூலிக்கு தொழிலாளர்களிடம் வேலை வாங்குறாரு. இந்த ஏற்பாட்டினால வருகிற அதிக லாபத்தை முதலாளி எடுத்துக்கிறாரு. தொழிலாளர்கள் அதிக கூலியை பெற முடிகிறது இல்ல. ஏன்னா முதலாளியின் பண்ணையிலேயோ அல்லது நிலத்திலேயோ வேலை செய்ய போட்டி இருக்கு. முதலாளி தொழிலாளர்களுக்கு கூலியை அதிகப்படுத்துவது குறித்து நினைக்கிறதே இல்லை. போட்டி மற்றொரு வழியில நடக்குது. தேவையான மூலதனம் உடையவங்க முதலாளியாகவும் மற்றவர்கள் தொழிலாளியாகவும் இருக்கிறாங்க. தேவையான மூலதனம் வைத்திருக்கிறவங்க முதலாளி ஆகிறாங்க. முதலாளிகள் தொழிலாளர்களுக்காக போட்டி போடுறாங்க. இதனால தொழிலாளர்கள் தங்களுடைய கூலியை உயர்த்தி கேட்குறாங்க. தொழிலாளர்கள் தங்களுடைய மூலதனத்தை திரட்டி சொந்தமா சிறிய வியாபாரத்தை தொடங்குறாங்க. அதனால தொழிலாளி அந்த உண்மை நிலையை பற்றி நினைக்கிறது இல்லை. தொழிலாளி தன் தற்காப்புக்காக இந்த உண்மை நிலையை உற்று நோக்க வேண்டும். நான் காரல் மார்க்ஸோட தற்காப்பு பழக்கத்தை விரும்பல. 1800ல ஏற்பட்ட தொழிற்புரட்சியின் போது தற்காப்பு ஏற்பட்டது. ஐக்கிய நாடுகளில் இதை கெட்ட காலம்னு மார்க் டிவைன் கூறினாரு. இந்த தொழிலதிபர்கள் அதிக அளவிலான மூலதனத்தை திரட்டுனாங்க, அதிக தொழிலாளர்களை வைத்திருந்தாங்க. தொழில் அதிபர்கள் தொழிலாளர்களை வச்சு தான் தொழில் செஞ்சாங்க. கார்ல் மார்க்ஸ், நன்றாக பார், முதலாளி முழு ஏற்பாட்டினால் எல்லா மூலதனத்தையும் கொண்டு தொழிலாளர்களை வைத்து லாபம் ஈட்டி லாபத்தை தானே வைத்துக் கொள்வான். ஏனென்றால் முதலாளி தொழிலாளர்களுக்கு குறைவான கூலியையே கொடுக்கிறான். முதலாளி மூலதனத்தை பெருக்கிக் கொண்டே செல்வான், நிறைய தொழிலாளர்களை வைத்துக் கொள்வான். முதலாளி தொழிலாளர்களுக்கு குறைவான கூலியை கொடுப்பான். தொழிலாளி நமக்கு தேவையான மூலதனத்தை சம்பாதிக்க முடியாது அப்படின்னு சொன்னாரு. ஆனா காரல் மார்க்ஸோட கருத்துப்படி இயற்கையான வளர்ச்சிங்கிறது மக்களோட அமைப்பில இருந்து தொடங்கணும். மக்கள் ஒன்று சேர்ந்து அமைப்பை சங்கமாக தொடங்கணும். அனைவரும் ஒன்று கூடி தனி ஒருவருக்கு சொந்தமான நிலத்தையோ தொழிற்சாலையிலேயோ வேலை செய்ய மாட்டோம்னு சொல்லணும். தொழிலாளர்கள் தங்களுடைய கூலியை உயர்த்தல, வேலை செய்ய ஏற்ற சூழ்நிலை இல்லை அப்படின்னா வேலை நிறுத்தம் செய்வோம்னு சொல்லணும். நாம் சங்கம் குறித்து பேசுவது சோசியலிசத்துக்கு வழிவகுக்கும். மற்ற மூலகங்கள் சோசியலிசத்தை நோக்கி நகரும். கார்ல் மார்க்ஸ் இது போன்ற அதிக கவனத்தை விரும்பல. நாம சொல்றது என்னன்னா, சோசியலிசத்துல போகிறதுக்காக அதிக கவனம் தேவையில்லை.
ஆனா நடைமுறையில இந்த மக்கள் அனைத்து செல்வத்தையும் திரட்டி வைத்திருப்பார்கள், பட்டங்களையும் குவித்து வைத்திருப்பார்கள். ஏன்னா அவங்க புதுமையானவங்க அல்லது நிலத்தோட நல்ல மேலாளர்கள். என்னவா இருந்தாலும் மார்க்சிஸ்ட் மூலதனம் கொண்ட முதலாளிக்கு அதிக கௌரவத்தை பாராட்ட கொடுக்க மாட்டார். முதலாளிகள் சில வேலைகளை செய்வதற்கான வேளாண்மை திட்டங்களை வச்சிருந்தாங்க. இதுல மற்றொரு பிரச்சனை என்னன்னா, அதை தங்களுடைய குழந்தைகள்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. ஆனா இது போன்ற சூழ்நிலையில தனியார் சொத்து தந்தையிடம் இருந்து மகனுக்கும் பெற்றோரிடம் இருந்து குழந்தைக்கும் போகுது. மேலும் இது எந்த ஒரு தகுதியின் அடிப்படையிலும் நடைபெறுவது இல்லை. இது பரம்பரை செல்வத்தை அடிப்படையாக கொண்டது. இந்த பிரச்சனை ஐரோப்பாவில் தோன்றியது. நாம பிரெஞ்சு புரட்சிக்கு வருவோம். தலைமுறை தலைமுறையா பிரபுக்கள் மரியாதையற்ற தகுதியற்ற ஒவ்வொரு தலைமுறையையும் நிறைய செல்வத்தை கொண்டு முக்கியமான அனைத்தையும் தங்கள் கட்டுப்பாட்டுல வைத்திருந்தாங்க. செல்வமற்ற மக்கள் அவர்களுக்காக வேலை செஞ்சாங்க. இந்த செல்வ சமானமின்மை புரட்சிகளுக்கு வழிவகுத்தது. இன்னொரு கொள்கையானது சோசியலிசத்தின் திசையில நகருதல், செல்வத்தை மறு பகிர்ந்தளித்தலாகும். செல்வத்தை மறு பகிர்ந்தளித்தல். சோசியலிசத்துல தனியார் சொத்து இருக்கு, ஆனா அரசு மிக பெரிய பங்களிப்பை பெறுது. சுயேட்சை அரசு இதனோட ஒரு பங்களிப்பு என்னன்னா செல்வத்தை மறு பகிர்ந்தளித்தல். அரசு பெரும்பாலான தொழிற்சாலைகளின் உற்பத்தியை கட்டுப்படுத்தியது. தொழிற்சாலைகளின் உபயோகம், சில பெரிய தொழிற்சாலைகள் பெரிய பொருட்களை செய்தல் என அனைத்தும் திடீரென்று அரசின் கையில் சென்றது. கம்யூனிச வார்த்தைகளின்படி சொல்லணும்னா மக்களின் கையில் சென்றது. மறு பகிர்ந்தளித்தல் அப்படிங்கிற கருத்தின்படி நிறைய செல்வமானது குறைந்த மக்களின் கையில இருக்காது. நாம இந்த யோசனைகளை வச்சுக்கிட்டு இயற்கையான முடிவின்படி கருத்தியலான கம்யூனிச அரசை பெற முடியும். கருத்தியலான கம்யூனிச அரசுங்கிறது வகுப்புகளற்ற சமுதாயமா இருக்கும். காரல் மார்க்ஸோட கருத்துப்படி இது கொஞ்சம் கற்பனைக்கு கடினமான அரசற்ற சமூகம். ஆனா முதலாளித்துவத்துல கண்டிப்பா வகுப்புகள் இருக்கும். இவை மூலதனத்தை உரிமையாக கொண்ட வகுப்பினர் மற்றும் தொழிலாளர் வர்க்கத்தினர் ஆவாங்க. இந்த அனைத்து பிரிவுகளும் ஒன்னா சேர்ந்து மற்றொன்று வேறுபட்டது. தொழிலாளி தமக்கென சொந்தமா மூலதனம் கிடைச்சா சொந்தமா வியாபாரம் தொடங்கலாம். இந்த பதற்றம் சோசியலிசத்திலையும் உண்டு. வகுப்புகளற்ற சமுதாயத்துல நாம நடுவுல இருப்போம், நமக்கு சமத்துவம் இருக்கும். சமுதாயத்துல அனைவருக்கும் அனைத்துலையும் உரிமை இருக்கும். சமுதாயத்துல சில பொருட்கள் பகிர்ந்து கொடுக்கப்படும். இது அனைத்தும் அரசற்று காணப்படும். நினைக்கிறதுக்கு கடினமான வலுவான உலக நடை உருவாகும். இதனால காரல் மார்க்ஸ் இது போன்ற கருத்துக்களை கண்டாரு. விளாடிமிர் லெனின் காட்டும் வரைக்கும் இது வலுவான ஒன்னா உருவாகல. தற்போதைய கம்யூனிச பதிப்பின்படி நம்மகிட்ட நிறைய பேர் கம்யூனிசத்தை பார்க்குறாங்க. சில நேரங்களில் மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் அரசை பார்க்குறாங்க. இவை சில நேரங்களில் தமக்குள் பரிமாற்றம் பெறுகின்றன. மார்க்சிசம் அப்படிங்கிறது தூய கற்பனையானது. நாம் அனைவரும் உலகத்தில் சமம். ஒவ்வொருவரும் அவர்கள் விரும்புவதை சரியாக செய்யலாம். ஒவ்வொரு பொருளிலும் நிறைவு இருக்கும். நாம சில கோணத்துல யூகித்தோம்னா ஸ்டார் ட்ரெக்கில் என்ன நடந்ததுங்கிறத விவரிக்கும்.
மக்கள் விரும்பும் பதில ஒவ்வொருவரும் சொல்லலாம். நாம ஒரு நாள்ல கொஞ்ச நேரம் வண்ணம் பூச ஆசைப்பட்டோம்னா நாம வண்ணம் பூசுற ஒரு ஆள் கிடையாது. நாம என்ன செய்ய விரும்புகிறோமோ செய்யலாம். அதனால இது அதிக கற்பனையான நிகழ்ச்சி. நாம கீழே எழுதலாம், தூய மார்க்சிசம் அப்படிங்கிறது கற்பனையான சமுதாயம். நாம் கற்பனைங்கிறது குற்றமற்ற சமுதாயம். அங்க வகுப்புகள் இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருவரும் சமம். ஒவ்வொருவரும் வசதியான பலவிதமான மன நிறைவான வாழ்க்கையை வாழ்வாங்க. கற்பனைங்கிறது உண்மைக்கு மாறா காண்பது. நாம நிறைய எதிர்மறையான வெளிச்சத்தை காணலாம். நாம எப்படி அதை பெறுவோம் அப்படின்னு தெரியாது. அது குறித்து நாம எதிர்மறையா விரும்பலன்னு யாருக்கு தெரியும்? நாம ஒரு நாள் கற்பனையான சமுதாயத்தை பெறுவோம். ஆனா லெனினிஸ்ட் அப்படிங்கிறது மிகவும் செய்முறையான கம்யூனிச தனி பொருள். ஏன்னா வெளிப்படையா நடைபெற்ற 1917 போல்சிவிக் புரட்சிக்கு பிறகு ரஷ்ய பேரரசு சோவியத் ஒன்றியமா உருவாக்கப்பட்டு அவர்கள் அரசாங்கத்தை நடத்தினாங்க. அவங்க கம்யூனிச கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு அரசை நடத்தினாங்க. லெனினிஸ்ட் தத்துவத்துல குடியரசு குறித்து கருத்துகள் எழுதப்பட்டன. லெனினிஸ்ட் தத்துவத்துல நமக்கு இத்தகைய கட்சி முறை தேவை. அவர் அதை வேன்காட் கட்சின்னு அழைத்தாரு. வேன்காட் அப்படிங்கிறது படையின் பவனியை கொண்டது. வேன்காட் கட்சி நிலையான அரசு புரட்சியை உருவாக்கும், முழு வேலைக்கான வழிகாட்டும் சமுதாயமாகவும் பெரும்பாலும் பெற்றோர் சமுதாயமாகவும் இருக்கும். இது முதலாளித்துவத்திலிருந்து சோசியலிசம் வழியா உருவான ஒரு மாதிரி கம்யூனிச அரசு. கம்யூனிச அரசுங்கிறது நாம கஷ்டப்பட்டா நாம விரும்புறத பெறுவது தான். லெனினிஸ்ட் அரசுல வேன்காட் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சின்னு அழைக்கப்படும். நிலையான அரசு புரட்சிங்கிறது எதிர்கால அரசு பற்றி உண்மையான தெளிவான வரையறை இல்லாம எதிர்கால அரசுக்கு மக்களை அழைச்சி செல்றது. நாம மார்க்சிஸ்ட் பத்தியும் லெனினிஸ்ட் பத்தியும் பேசும்பொழுது பொருளாதார மண்டலத்துல என்ன நடக்குதுங்கிறத பத்தி பேசணும். ஒரு அடக்குமுறை கம்யூனிஸ்ட் கட்சி மக்களின் விருப்பத்தின் பேரில் செயல்படுது. வெளிப்படையா இங்கே எதிர்மறையா எப்படி மக்களின் விருப்பத்துல செயல்படுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுமா? என்னென்னவெல்லாம் அவங்க செய்யறாங்க? நாம ஒரு கட்சி முறையை கொண்டிருந்தா அவங்க பொருட்களை பகிர்ந்து கொடுக்கறதுல ஊழல் செஞ்சா மக்கள் குடியரசு சீனாவை போன்ற தெளிவான பெரிய கம்யூனிச அரசை உருவாக்கலாம். அனைத்தும் கம்யூனிச அரசால கட்டுப்படுத்தப்படும். பொருளாதாரத்துல எங்கேயுமே கம்யூனிசம் இல்லை. இது குழப்பத்தை ஏற்படுத்தும். நான் வரைஞ்ச சிறிய வண்ணப்பெட்டியில செங்குத்தான அச்சில கீழே குடியரசு சார்ந்தவற்றை குறிச்சிருக்கிறேன், மேலே அதிகாரம் சார்ந்தவற்றை குறிக்கிறேன். நான் இன்னொரு காணொலியில வேறுபாட்டை உங்களுக்கு சொல்றேன். அவை ஒன்று போன்றது.
எங்கே அரசாங்கம் அனைத்தையும் கட்டுப்படுத்துகிறது? குறைந்த மக்களே கட்டுப்படுத்துகிறார்கள். இது மிகவும் ஜனநாயகமற்றது. அதிகாரம் சார்ந்தவைகள் இது போன்ற வழிகாட்டுதல்களை கொண்டது. இந்த வண்ண பெட்டியில நாம முதலாளித்துவம், சோசியலிசம் மற்றும் கம்யூனிசம் ஆகியவற்றை பார்த்துருக்கிறோம். நான் ஐக்கிய நாடுகளை இங்கே எழுதுறேன். அவை சோசியலிசத்தின் சில தனி பொருள்களா இருக்கின்றன. நாம தொழிலாளர் சங்கங்களை வச்சிருக்கிறோம். அவங்க அனைத்தையும் கட்டுப்படுத்த மாட்டாங்க. மக்கள் தொழிலாளர் சங்கங்களுக்கு வெளியேயும் வேலை செய்வாங்க. அது மறு பங்கீடுதலின் சில தனி பொருட்களை கொண்டிருக்கு. அவங்களுக்கு பரம்பரை சொத்து வரி உண்டு. நான் சொல்றது என்னன்னா, அதுக்கு மறு பங்கீடுதலின் இறுதி வடிவம் இல்லை. அதனால நாம சீனாவின் சில தனி பொருட்களால இங்கே மேல இடதுபுறம் போடலாம். அவங்க ஐக்கிய அரசு அல்லது தற்போதைய ரஷ்யாவை விட அதிக குறைந்த குடியரசை கொண்டவங்க. இருந்தாலும் சில மக்கள் தற்போதைய ரஷ்யான்னு சொல்லுவாங்க. நாம அதுல அந்த அளவு போக முடியாது. ஆனா நாம தற்போதைய சீனாவை இங்க சிறியதா போடலாம். அது ஐக்கிய அரசை விட சிறியது, அதிக முதலாளிகளை கொண்டது. திட்டமாக அவர்கள் நல்ல தொழிலாளர் சட்டங்களையும் அனைத்து ஓய்வையும் கொண்டிருக்கவில்லை. ஆனா மற்ற வழிகளில் நாம நிறைய சொந்த உரிமை கொண்ட அரசாக, அப்புறம் நிறைய கட்டுப்பாடு கொண்ட அரசாக பெற்றிருக்கிறோம். ஆனா சில வழிகளில் அவர்களிடம் திருகுகின்ற அந்த முழு அளவு இருக்கு. அதனால சீனாவை இங்க இடதுபுறம் எழுதலாம். இது கம்யூனிஸ்ட் அரசுன்னு அழைக்கப்படுறது. இது கம்யூனிஸ்ட் அரசுன்னு அழைக்கப்படுவது மட்டும் இல்லாம சில வழிகளில் நாடுகளிலேயே அதிக முதலாளிகளை கொண்ட நாடா திகழுது. ஆனா அவங்களுடைய முதலாளித்துவம் குறித்து அதிகம் பெருமைப்படலாம். ஆனா நிறைய மற்ற வழிகளில், குறிப்பா அரசாங்கத்தோட சொந்த உரிமை மற்றும் அரசாங்க பொருட்களை கட்டுப்படுத்துதல், அப்புறம் ஒரு அதிகாரமுள்ள கட்சி. அதனால இது லெனினிஸ்ட் வகையோட குறைந்த மார்க்சிஸ்ட் உடையது. ஆனா அது அதிக கம்யூனிஸ்ட் மார்க்கத்தை கொண்டது. அதனால இது கொஞ்சம் குழப்பமா இருக்கும் உங்களுக்கு. இருந்தாலும் நான் இதை உங்களுக்கு தெளிவா விளக்குன்னு தான் நம்புறேன்.